என் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஜெபமும் தேவனுடைய சித்தமாக இருக்கணும். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதே அவருடைய அன்றாட போஜனம். பாருங்க, Jesus சொல்றாரு, சாப்பாட்டு விஷயம்லாம் நாங்கள் சாப்பாட்டு விஷயம் பசி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ Jesus சொல்றாரு, உங்களுக்கு தெரியாத ஒரு போஜனம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. Jesus இந்த வார்த்தையை சொல்றாரு. Jesus அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கு. கரங்களை தட்ட மாட்டீங்களா? எதுவும் அவருடைய சாப்பாடு? ஒரு மனுஷன் தன் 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 சரீரத்திற்காக பசிக்காக சாப்பிடுறாங்க பாருங்க, அத போல என் தேவனுடைய சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. இதை நான் சொல்ல முடியுமா இன்னைக்கு? சொல்லணும். இன்னைக்கு எது எனக்கு சாப்பாடு? இத்தனை ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சாதான் எனக்கு சாப்பாடு. டார்கெட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஏய், இந்த மாசத்துக்குள்ள இத்தனை முடிக்கணும்டா, இந்த டார்கெட்டை முடிச்சாதான்டா இத்தனை வேலை பண்ண முடியும், இதுல பேங்க்ல இவ்வளவு சேர்க்க முடியும். டார்கெட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கிரெடிட் கார்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். போனு ஃபோன் மேல போனு, சார் இந்த கிரெடிட் கார்டு வேணுமா, அந்த கிரெடிட் கார்டு வேணுமா, இது வேணுமா, அது வேணுமா. சில சமயத்தில் அந்த பாவம் அந்த பெண் பிள்ளைங்க பண்ணும்போது நமக்கு வருத்தமாக இருக்குது. அவ்வளோ பொறுமையாக சொல்லி வச்சிடறோம். கஷ்டப்படுறதும் நம்மளும் நம்மளை ஏன் ஏன் அதை செய்கிறாங்க? அவங்களுக்கு டார்கெட்டை கொடுத்துட்டாங்க. இந்த மாசத்துக்குள்ள இத்தனை கிரெடிட் கார்டை போ, நான் வச்சிருக்கிற ஒரு கிரெடிட் கார்டை சமாளிக்கிறதுக்கு எனக்கு முடியல, நீ பத்து கிரெடிட் கார்டை கொடுத்து நான் என்னத்தை பண்றது? டார்கெட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இதை சேர்க்கணும், அதை சேர்க்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், இதை முடிக்கணும். என் Jesus வினுடைய போஜனம் எதுவா இருக்கு தெரியுமா? என் பிதாவினுடைய சித்தத்தை செய்வது அவருடைய போஜனமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அது எனக்கு அப்படியே மாறணும். என் அப்பாவுடைய சித்தம் என் வாழ்க்கையில என்ன? என் பிதாவினுடைய சித்தம் என் திருமணத்தில் என்ன? என் அப்பாவினுடைய சித்தம் என் பிள்ளையின் வாழ்க்கையில என்ன? சித்தம் உன் சபையில சினிமா பாட்டு பாடுறதா? ஆடுவோம் பாடுவோம், யாரு ரஜினிகாந்த் பாட்டு மேடையில பாடிக்கிட்டு ஆடுறாங்க. இதுதான் தேவனுடைய சித்தமா? எங்க போகுது தேவனுடைய சித்தம்? அப்ப உங்க பசி என்ன? உங்க போஜனம் என்ன? மேடையில க ஆராதனையில கண்ணான கண்ணே பாட்டு. உங்க போஜனம் என்ன? உங்க சித்தம் என்ன? நீங்க ஆரம்பிச்சது என்ன? ஊழியம் நல்லா தான் ஆரம்பிச்சீங்க. ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, நல்ல எண்ணத்தோட தான் ஆரம்பிச்சீங்க. நடுவுல ஏன்பா தடுமாட்டம்? நடுவுல ஏன் இவ்வளவு பிரச்சனை? எங்க போச்சு தேவனுடைய சித்தம் சபையில? எங்க போச்சு தேவனுடைய சித்தம் ஆராதனையில? எங்க போச்சு தேவனுடைய சித்தம் குடும்பத்துல? எங்க போச்சு தேவனுடைய சித்தம் தனிப்பட்ட வாழ்க்கையில? சொல்லம்மா, ப்ரே லைக் Jesus. ஆரம்பத்தில் நல்லா ப்ரேயர் பண்ணி நல்லா கேட்டு கேட்டு அவர்கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சோம். இன்னைக்கு நமக்கு தலை துளிர்ச்சிடுச்சுல, கைத்தட்ட பத்து பேர் வந்துட்டாங்கல்ல, கூட்டம் கூட நூறு பேர் இருக்கிறாங்கல்ல, நம்ம எதை சொன்னாலும் ஜால்ரா போட ஆயிரம் பேர் இருக்கிறாங்கல்ல.
அதனால தேவ சித்தத்தெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. நான் என்ன பிளான் பண்றேனோ அதுதான் எங்க மேடையில் நடக்கும். என் மேலே எவ்வளோ பேர் கோவமா இருக்கிறீங்க? ஆன்லைனில் போயிட்டு இருக்கா? கோவப்படுங்க, பரவாயில்ல. ஏன்னா அதெல்லாம் கேட்கும்போது வயிறு எரியுது. அது தேவனுடைய சித்தமா? சபையில் இந்த மாதிரி அக்கிரமம் செய்யறது, சர்ச்சில் இந்த மாதிரி அக்கிரமம் செய்யறது, குடும்பத்திலேயே அதை நம்ம இது பண்ண முடியாது. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, என் வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் என்ன? சபையில் நம்ம கவனிக்கணும்.